நாட்டை வழிநடத்தும் ஆற்றல் பிரதமர் அன்வாருக்கு இல்லை, டத்தோஸ்ரீ அம்சா வலியுறுத்து. நாட்டை வழிநடத்தக்கூடிய ஆற்றல் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமிற்கு அறவே இல்லை என்று நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் பெர்சத்து துணைத் தலைவருமான டத்தோஸ்ரீ அம்சா ஜைனுடின் சாடினார். டத்தோஸ்ரீ அன்வார் பிரதமர் ஆவதற்கு முன் பிரதமரான பின் என்ற நிலையாகிவிட்டது. ஆட்சிக்கு வருவதற்கு முன் அவர் பல வாக்குறுதிகளை வழங்கினார். மக்களின் ஏழ்மையை போக்குவேன், அனைத்து மக்களுக்கும் நியாயமாக இருப்பேன், பெட்ரோல் விலையை குறைப்பேன், பிடிபிடிஎன் கல்வி கடனை ரத்து செய்வேன் உட்பட பல வாக்குறுதிகளை வழங்கினார். ஆனால் பிரதமரான பிறகு அந்த வாக்குறுதிகளில் ஒன்றை கூட அவர் நிறைவேற்றவில்லை. இதனால் மக்கள் அவர் மீது மிகப்பெரிய அதிருப்தியில் உள்ளனர். நாட்டின் மேம்பாட்டிற்கு அவர் எந்த நடவடிக்கையையும் மேற்கொள்ளவில்லை. அதன் அடிப்படையில்தான் நாட்டை வழிநடத்தும் ஆற்றல் அன்வாருக்கு இல்லை என்பதை நான் கூறுகிறேன். தமிழ் ஊடகவியலாளர்களுடன் நடைபெற்ற சிறப்பு சந்திப்பில் டத்தோஸ்ரீ அம்சா இதனை வெளிப்படுத்தினார்.